அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ராமாயணத்தின் கதாநாயகனான ஸ்ரீராமரின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 4 ராசிக்காரர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும்போது ஒருவேளை நீங்க ஏதாச்சும் ஒரு ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்களிடம் அந்த ஸ்ரீராமரின் பண்புகளும் குணாதிசயங்களும் இயல்புகளும் சிறப்பு அம்சங்களும் பரிபூரணமாக நிறைந்திருக்கும்னு ஜோதிடவியலின் அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால ராமபிரானின் அம்சத்தில் பிறந்த அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களிடம் என்னென்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமர் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதையும் பற்றியும் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே உங்களுக்கு ராமரையும் ராமாயணத்தையும் ரொம்பவுமே பிடிக்கும்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேரு ராமபிரானின் அம்சத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் முதல் முறை பாக்குறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அந்த வகையில நாம முதலில் பார்க்கக்கூடிய ராமபிரானின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இந்த பதிவை யாராச்சும் கடகராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இல்லாட்டி உங்க உறவினர்கள் அல்லது நண்பர்கள் யாராச்சும் இந்த கடகராசியில் பிறந்திருந்தீங்கன்னா சற்றே அவங்கள கவனிச்சு பாருங்க, தெரியும். அவர்களிடம் பரிபூரணமாக அந்த ராமபிரானினுடைய குணாதிசயங்கள் நிச்சயமாக குடிகொண்டிருக்கும். இது எதனாலனா அந்த ராமபிரானே இந்த கடகராசியில் தான் பிறந்திருக்காரு. அதிலும் இன்னொரு சிறப்பு என்னன்னா, ராமபிரான் இந்த கடகராசியில் கடக லக்கணத்தில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தான் அவதரித்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் நமக்கு தெரிய வந்ததற்கு காரணம் ராமாயணத்தை இயக்கிய வால்மீகி முனிவரே ராமாயணத்துல ராமபிரான் கடகராசியில் கடக லக்கணம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதனாலதான் நண்பர்களே, இந்த கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே கர்ம நிலைப்படியும் நீதி வலுவாலும் வாழக்கூடிய ஒருவராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமர் எப்படி அனைவரின் மீதும் பாகுபாடு பார்க்காமல் அன்பை பொழிவாரோ அதே மாதிரிதான் இந்த கடகராசியில் பிறந்த ஒவ்வொரு நபருமே அனைவரின் மீதும் பாகுபாடு இன்றி அன்பை காட்டியக்கூடிய ஒருவராக இருப்பாங்க. சிம்பிளா கடகராசிக்காரர்கள் இருப்பதிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவராகவும் அன்பு உணர்ச்சி பொருந்தியவராகவும் இருப்பாங்க. என்னதான் இவங்க நல்லவராகவும் அன்பானவர்களாக இருந்தாலுமே இவர்களுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் நிகழும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதற்கு காரணம் என்னன்னா ராமாயணத்தின் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நண்பர்களே, ராமபிரான் எவ்வளவுதான் நீதி நேர்மை தவறாமல் வாழ்ந்திருந்தாலும் அவருடைய வாழ்வில் வனவாசம் சென்றது, மனைவியை ஒருவன் கடத்தி சென்றது, அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய போரை சந்தித்தது போன்ற ஏராளமான துன்பங்களும் நிகழ்ந்திருக்கும். அதே மாதிரிதான் இந்த கடகராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருந்தாலுமே அவர்களுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் நிகழுமாம். என்னதான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் நிகழ்ந்தாலுமே ராமபிரானை போன்று அவற்றை தாங்கிக் கொள்ளக்கூடிய உறுதியான நெஞ்சம் கொண்டவராக இருப்பாங்க. இதன் மூலமாகவே இவங்களுக்கு சகல விதமான இறை அருளும் இறை ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேர் கடகராசியில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம் எத்தனை பேர் கடகராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கும் அந்த ராமபிரானின் அம்சங்கள் பரிபூரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பாக இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களும் நீதி தவறாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் இவங்களுக்கு துன்பம் செய்தாங்கன்னா, துரோகங்கள் செய்தாலும் அவங்களை மிக எளிமையாக மன்னிக்கக்கூடிய சுபாவம் கொண்டவராகவும் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே சமாதான எண்ணம் கொண்டவராகவும் அனைத்து உயிர்களின் மீதும் இரக்கத்தையும் கருணையும் பொழியக்கூடியவராகவும் இருப்பாங்க. அதனாலதான் இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கும் ராமபிரானின் அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து மூணாவதா மகர ராசிக்காரர்கள். பொதுவாகவே இந்த மகர ராசியில் பிறந்த நபர்கள் இயல்பாகவே விஷ்ணு பக்தர்களாக இருப்பாங்க. ஒருவேளை நீங்க ஒரு மகர ராசிக்காரர்களாக இருந்து இன்னுமே நீங்க விஷ்ணு பகவானை வழிபடலைன்னா வாழ்வில் ஒரு முறையாச்சும் விஷ்ணு பகவானையும், அப்படி இல்லைன்னா விஷ்ணு பகவானுடைய அவதாரங்களையும் வழிபாடு நீங்க பண்ணினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏராளமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் இயல்பாகவே அந்த ராமபிரானின் குணங்கள் பரிபூரணமாக இருக்குமாம். அதனாலதான் இவங்களுடைய வாழ்வில் எப்பொழுதுமே நீதியின்படி வாழணும் அப்படின்னு சொல்லி ஏராளமான முயற்சிகளையும் கொள்ளுவாங்க. பெரும்பாலும் அந்த முயற்சிகள் தோல்வியை சந்தித்தாலும் கூட அந்த முயற்சியை மேற்கொள்வது அதுல ஒரு பண்பாக சொல்லப்படுது. அடுத்து நாலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கும் ராமபிரானின் அம்சங்கள் பொருந்தி இருக்குமாம். உதாரணமாக ராமபிரானினுடைய துணிச்சல் குணம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும், தனது லட்சியங்களை நோக்கி எப்பொழுதுமே முன்னேற்ற பாதையில செல்லக்கூடியவராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசியில் பிறந்த நபர்கள் ராமபிரானை வழிபடுவதன் மூலமாக வாழ்வில் ஏராளமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அடைய முடியும். நண்பர்களே, நாம பார்த்த இந்த 4 ராசிக்காரர்கள் தான் ராமபிரானின் அம்சத்தை இயல்பாகவே பெற்ற நபர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு ராமபிரானின் அம்சங்கள் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அனைவருமே ராமபிரானை வழிபட்டு வந்தோம்னா ராமரின் அருள் நமக்கு கிடைப்பதோடு மட்டும் அல்லாமல் அவருடைய அம்சங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு பதிவானது உங்க எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.